அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய முன்னோர்கள் சொன்ன சிலவற்றை ஏன் எதற்கு என்று கேட்காமலேயே அப்படியே ஏற்று கடைபிடிப்பதும் உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் எதற்காக சொன்னார்கள் என்று கேட்டு தெரிந்து கொள்வது ஒரு விதம். எதையுமே கேட்காமல் அப்படியே அதை பயன்படுத்தி கொண்டிருப்பது மற்றொரு விதம். நம்முடைய முன்னோர்கள் எதை செய்திருந்தாலும் அவற்றுக்கு ஒரு சரியான காரணம் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு குறிப்பிட்ட காரியத்தை பற்றி நம்முடைய பிள்ளைகள் கேட்கும் போது அதை பற்றி எனக்கு தெரியாது, என் முன்னோர்கள் சொன்னார்கள், நான் செய்தேன் என்று சொல்லி கடந்து செல்வதையே வழக்கமாக கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் முன்னோர்கள் எதற்காக சிலவற்றை செய்ய சொன்னார்கள், அதன் அடிப்படை காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு நம்முடைய சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுக்கும் போது நிச்சயமாக அது முழுமையான பலனை கொடுக்கும். மேலும் நம்முடைய பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தோடு தொடர்பு கொண்ட விடயங்கள் கால ஓட்டத்திலே அழிந்து போகாமல் காப்பாற்றவும் முடியும். சாதாரணமாக நாம் உண்ணக்கூடிய உணவிலிருந்து பருகும் தண்ணீர் வரையிலும் எல்லாவற்றையுமே நம்முடைய முன்னோர்கள் அலசி ஆராய்ந்து பார்த்து எது தகும் தகாது என்று சொன்னார்கள். 18 சித்தர்கள் பாடி அருளிய பதார்த்த குண சிந்தாமணி என்கிற நூலிலே ஒவ்வொரு தண்ணீரை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், ஊற்று நீர் ஐயம் போக்கும், சோற்று நீர் மூன்றும் போக்கும் என்று சொன்னார்கள். ஆற்று நீரிலே தொடர்ந்து குளிக்கும் போது வாத சம்பந்தமான நோய்கள் தீரும். அருவி நீரிலே குளிக்கும் போது பற்பல விதமான நற்பலன்கள் கிடைக்கும். ஊற்று நீரிலே குளிக்கும் போது அது ஒரு விதமான நோய் நிவாரணத்தை கொடுக்கிறது. எல்லாவற்றையும் காட்டிலும் வடித்த சாதம் மீந்து போனதை இரவிலே தண்ணீர் ஊற்றி வைத்து அது ஊறிய போது கிடைத்த சோற்று நீரை காலையிலே நீராகாரமாக பருகும் போது அது மிகப்பெரிய நல்விளைவுகளை கொடுத்தது என்று சொன்னார்கள். நம்முடைய முன்னோர்கள் காலையிலே எழுந்தவுடனே நீராகாரத்தை பருகுவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள்.
ஆனால் கால ஓட்டத்திலே ஆங்கில மருத்துவம் என்கிற அரக்கனின் பிடியிலே சிக்கிக் கொண்டு விட்ட மனித சமுதாயம் நீராகாரம் பருகுவது தவறு என்று கருதிவிட்டது. ஆனால் இப்போது இந்த நீராகாரம் நல்லது, புரோபயாட்டிக் என்கிற பெயரிலே அதை உண்ண வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒன்று மாத்திரம் நமக்கு தெளிவாக புரிகிறது. நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வந்திருந்த அத்துணை கருத்துக்களும் சரியானவை. கால ஓட்டத்திலே நாகரிகம் என்கிற பெயரிலே புதிது புதிதாக எதையெல்லாமோ சொல்லி நம்மை ஏமாற்றியவர்கள்தான் நமக்கு மிகப்பெரிய கேட்டை உருவாக்கி விட்டார்கள் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. தண்ணீரிலே பற்பல விதமான மகத்துவங்கள் இருக்கின்றன. நீரின்றி அமையாத உலகு என்றே சொல்லுகிறார்கள். மழை நீர் ஒரு மகத்துவம் கொண்டது. அதுபோல தண்ணீரை கங்கா மாதா என்றே நாம் போற்றி வழிபட்டு வருகிறோம். நதிகளுக்கெல்லாம் பெண்களின் பெயரை, சக்தியின் பெயரை சூட்டி மகிழ்ந்தோம். எல்லா நதிகளும் பெண் தன்மை கொண்டவை. சக்திகள் அனைத்துமே பெண் தத்துவம். இதை நம் முன்னோர்கள் தெளிவாக தெரிந்திருந்த காரணத்தால் பூமியை பூமி மாதா என்றார்கள். தண்ணீரை கங்கா மாதா என்று அழைத்தார்கள். தண்ணீருக்கு மிகப்பெரிய மகத்துவம் இருக்கிறது. இந்து ஆலயங்களிலும் சரி, கிறிஸ்தவ ஆலயங்களிலும் சரி, இந்த தண்ணீர் மந்திர தண்ணீராக கொடுக்கப்படுகிறது. அனைத்து இந்து ஆலயங்களிலும் தீர்த்தம் என்கிற பெயரிலே தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. கருவறையில் இருக்கும் விக்கிரகத்திற்கு எதிரே ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கும். அந்த தண்ணீரிலே தேங்காய் உடைத்து ஊற்றிய தேங்காய் தண்ணீரும் கலந்திருக்கும். விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்த போது அதிலிருந்து தெரித்து விழுந்த பால் முதலாகிய விஷயங்களும் அதில் கலந்திருக்கும். துளசி, வில்வ இலை, தாமரை இலை அல்லது தாமரை பூ, இப்படி பலவும் அதிலே கலந்திருக்கும். இந்த தீர்த்தத்தை ஆலய வழிபாட்டுக்கு சென்று வாங்கி அருந்தும் போது உள்ளங்கையிலே வைத்து கொஞ்சம் தண்ணீரை உறிஞ்சி குடித்து மீதியை தலையிலே தெளித்துக் கொண்டும் தோற்பட்டைகளிலே தெளித்துக் கொண்டும் வருவது வழக்கம். ஆலயத்திலே கொடுக்கப்படக்கூடிய தீர்த்தத்திலே ஒரு துளி கூட தரையிலே சிந்தக்கூடாது. அதை குடிக்க வேண்டும், தலையிலே தடவிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். தண்ணீர் தானே, இதை ஏன் இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து ஆலயங்களிலே வைக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தண்ணீருக்கு உணர்வு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. தண்ணீருக்குள்ளே நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. அந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே ஆற்றல் பொருந்தியவையாக இருக்கின்றன. பொதுவாக தண்ணீரை சுட வைத்து கொதிக்க வைத்து குடிக்கும் போது அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் அழிந்து விடுகின்றன.
அது காரணமாக உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காமல் போகின்றன. மனித உடலுக்குள்ளேயும் வாய் தொடங்கி ஆசனவாய் வரையிலாக இருக்கக்கூடிய அனைத்து செரிமான பாதையிலும் நுண்ணிய கிருமிகள் இருக்கின்றன. நன்மை செய்யக்கூடிய கிருமிகள் ஏராளமாக உடலுக்குள்ளே இருக்கின்றன. மனிதன் உண்ணக்கூடிய உணவின் எச்சத்தை மிச்சத்தை அவை தனக்கு உணவாக கொள்ளுகின்றன. மனிதன் என்பவன் தனி மனிதன் அல்ல, அவனுக்குள்ளே ஒரு உலகமே இருக்கிறது. Human body is a universe என்று சொல்லுவார்கள். உடலுக்குள்ளே ஒரு உலகமே இருக்கிறது. கோடானு கோடிக்கணக்கான உயிர்களுக்கும் சேர்த்து மனிதன் உண்ண வேண்டி இருக்கிறது. ஆலயங்களிலே விக்கிரகங்களுக்கு எதிரே வைத்திருந்து துல்லியமான மந்திர உச்சாடனங்கள் செய்யப்படும் போது அந்த மந்திர உச்சாடனங்களின் அதிர்வலைகளை எல்லாம் அந்த தண்ணீர் உள்வாங்கி அதற்குள்ளே ஒரு மகத்துவத்தை உருவாக்கி கொடுக்கிறது. மந்திர உச்சாடனங்கள் மூலமாக பெறப்பட்ட அந்த தண்ணீரை தீர்த்தமாக அருந்தும் போது நம்முடைய ஆன்மாவுக்கும் உடலுக்கும் அது நல்ல விளைவுகளை கொடுக்கிறது. அதுபோல கிறிஸ்தவ தேவாலயங்களிலே தண்ணீரை கொடுக்கிறார்கள். அதை மந்திரிக்கப்பட்ட தண்ணீர் என்று அவர்கள் வேறு விதமாக கொடுக்கிறார்கள். ஹோலி வாட்டர் என்று சொல்லுவார்கள். இப்படி பொதுவாக வழிபாடு நடத்தக்கூடிய இடங்களிலே எல்லாம் இந்த தண்ணீர் என்பது சான்றாக இருக்கிறது. நவீன காலத்திலே தண்ணீரை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் தண்ணீரிலே பற்பல விதமான நல்ல விடயங்களையும் கோபப்படுத்தக்கூடிய விடயங்களையும் சொல்லி அந்த தண்ணீரை சில வகையான ஆய்வுகளுக்கு உட்படுத்தி பார்க்கும்போது நல்ல மந்திரங்கள், நல்ல அதிர்வுகள் சொல்லப்பட்ட தண்ணீர் நல்ல அழகான வடிவத்தை காட்டியதையும், கோபமாகவோ வேகமாகவோ பேசி வைத்து அதை ஆராய்ச்சி செய்து பார்த்தபோது அந்த தண்ணீர் குரூரமான வடிவங்களை காட்டியதாகவும் விஞ்ஞானம் சொல்லுகிறது. இணைய வழியிலே இது சார்ந்த தரவுகள் கொட்டி கிடக்கின்றன. இங்கே நாம் பேச வந்தது நம்முடைய முன்னோர் தண்ணீருக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவே. பொதுவாக தண்ணீரிலே பற்பல விதமான மூலிகைகள் வைத்து ஊற வைக்கப்பட்டு அந்த ஊற வைக்கப்பட்ட தண்ணீரை எடுத்து பார்க்கும் போது அது மகத்துவம் பொருந்தியதாக மாறிவிடுகிறது, மருத்துவ குணம் கொண்டதாக மாறிவிடுகிறது. துளசி இலைகளை சிறிதளவு தண்ணீரிலே போட்டு வைத்து சிறிது நேரம் கழித்து அந்த துளசியின் தத்துவம் தண்ணீரிலே கலந்த பிறகு அந்த தண்ணீரை பருகும் போது மிக அருமையாக நம்முடைய தேகத்திற்கு தேவையான நற்பலன்கள் கிடைக்கின்றன. ஆழ்ந்த உறக்கத்திற்கு உதவி செய்கிறது, குருதி ஓட்டத்திற்கு உதவி செய்கிறது. உடலிலே இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் சமநிலைப்படுவதற்கும் இந்த துளசி தீர்த்தம் உதவி செய்கிறது. இதை ஒவ்வொரு நாளும் ஆலயம் சென்று வழிபாடு செய்து தீர்த்தங்களை வாங்கி அருந்தி அதன் பிறகு இல்லம் சென்று பணி தொடங்குவதை அந்நாளிலே நம்முடைய முன்னோர்கள் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இதற்காகவே ஒவ்வொரு ஊரிலும் ஆலயங்களை உருவாக்கினார்கள். தனித்து இதை எடுத்துக்கொள் என்று சொன்னால் எவரும் எடுத்துக்கொள்ள மாட்டார். இங்கே மருத்துவமும் ஆன்மீகமும் இணைந்து வேலை செய்கிறது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று நம் முன்னோர்கள் சொன்னது இதற்காகத்தான். மனிதன் இந்த பிரபஞ்சத்திலே இருந்து ஆற்றல்களை பெற்றுக் கொண்டே இருக்கிறான். மனிதனுடைய எண்ண அலைகள் எல்லாம் பிரபஞ்சத்திலே கலந்தே இருக்கின்றன.
நல்லவை தீவையும் கலந்தே இருக்கின்றன. அவற்றை எவ்வாறு உள்வாங்குவது என்பதிலேதான் மனிதனுடைய தத்துவம் அடங்கியிருக்கிறது. இதை சரிதானா என்று தெரிந்து கொள்வதற்காக ஒரு சிறிய விளக்கத்தை பார்க்கலாம். நாங்கள் acupuncture என்கிற சீன தேச குத்தூசி மருத்துவத்தை படிக்கும் போது எங்களுக்கு காந்த சிகிச்சை பற்றிய பயிற்சியும் கொடுக்கப்பட்டது. 2 துருவ காந்தங்களை ஒரு கண்ணாடி பாத்திரத்திலே தண்ணீரை வைத்து மேலே ஒரு காந்தத்தையும் கீழே ஒரு காந்தத்தையும் வைத்திருந்து சில மணி நேரத்திற்கு பிறகு அதை எடுத்து பருகும் போது அது பற்பல விதமாக நோய்களை தீர்த்து வைத்ததை அனுபவத்திலே பார்த்திருக்கிறோம். இதை சரியாக புரிந்து கொள்ள ஒரு சிறிய பயிற்சியை செய்து பாருங்கள். ஒரு எவர் சில்வர் பாத்திரம் அல்லது கண்ணாடி பாத்திரத்திலே ஒரு முக்கால் அளவிற்கு தண்ணீர் இருக்கும்படியாக எடுத்துக் கொள்ளுங்கள். டம்ளரை உங்களுடைய இடது உள்ளங்கையிலே வையுங்கள். வலது உள்ளங்கையை அந்த டம்ளரின் வாயை மூடியிருக்கும்படியாக மூடிக்கொள்ளுங்கள். மூடி வைத்துக் கொண்டு, பிரபஞ்சமே, பராபரமே, இறை சக்தியே, உன்னை வணங்குகிறேன், போற்றுகிறேன். இந்த தண்ணீர் மகத்துவம் பொருந்தியதாக மாறட்டும். இந்த தண்ணீர் மந்திர நீராக மாறட்டும். இந்த தண்ணீரை பருகும் போது உடலுக்கு தேவையான அனைத்து போஷாக்குகளும் கிடைக்கட்டும். இந்த தண்ணீரின் தத்துவம் எனக்குள்ளே புகும் போது அது மந்திர நீராக மாறியிருந்து என் உடல் உறுப்புகளை எல்லாம் ஆசுவாசப்படுத்தட்டும். என் உடல் உறுப்புகள் சீராக இயங்குவதற்கு உதவி செய்யட்டும். மனமும் புத்தியும் சித்தமும் தெளிவாக இயங்குவதற்கு இந்த தண்ணீர் நல்ல விதமாக எனக்கு உதவி செய்யட்டும். பராபரமே, உன்னுடைய ஆற்றல்களை எல்லாம் இந்த தண்ணீருக்குள்ளே கொண்டு வா, உன்னுடைய ஆசீர்வாதத்தை இந்த தண்ணீருக்குள்ளே கொடு என்று சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த தண்ணீரை குடித்து பாருங்கள். நிச்சயமான ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இதை நாங்கள் வேறு விதமாக பயிற்சி செய்தும் காட்டியிருக்கிறோம். பெண்டுலம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறிய ஊசல் இருக்கிறது. இதை கொண்டு பலவிதமான சக்திகளை ஆராய்ந்து பார்த்து அதனுடைய தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். இந்த பெண்டுலத்தை பற்றி தனியாக ஒரு பதிவு பிற்பாடு கொடுக்கப்படும். இந்த பெண்டுலத்தை கொண்டு பரிசோதனை செய்து பார்த்தபோது இந்த தண்ணீரில் ஆற்றல் பெருகி இருந்ததை பற்றி நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்போது உங்களுக்கு சொல்லிய இந்த கருத்தை சோதிப்பதற்கு முன்பு தனியாக ஒரு டம்ளரிலே தண்ணியை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தண்ணீரை எடுத்து கொஞ்சம் குடித்து விட்டு அதன் சுவை எப்படி இருந்தது என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். இப்போது நாம் சொல்லியதைப் போல இடது உள்ளங்கையிலே ஒரு டம்ளரை வைத்து வலது கையால் மூடிக்கொண்டு நல்ல விதமான வார்த்தைகளை தொடர்ந்து இடைவிடாது ஒரு 3 நிமிடங்களுக்கு சொல்லி அதன் பிறகு அந்த தண்ணீரை குடித்து பாருங்கள். நீங்கள் முதலிலே குடித்த சாதாரண தண்ணீருக்கும் இப்போது குடித்த தண்ணீருக்கும் இடையிலே மகத்தான வேற்றுமைகள் இருப்பதை நீங்கள் உணர முடியும். நுணுக்கமாக அதை கண்காணித்து பார்க்க வேண்டும். இந்த இரண்டுக்கும் இடையிலே ஆற்றல் பெருகி இருப்பதை உங்களால் பார்க்க முடியும்.
பொதுவாக பயந்தவர்களுக்கு தண்ணீரை தெளித்து அவர்கள் பயத்தை போக்குவது வழக்கம். திருநெல்வேலி முதலாகிய ஊர்களிலே சில ஆலயங்களிலே முகத்திலே தண்ணீர் அடித்து செய்யக்கூடிய பரிகாரம் என்பது இன்றளவும் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி ஒருவர் பயந்திருக்கிறார் என்றால் தண்ணீரை மந்திரித்து முகத்திலே தெளிப்பார்கள், அவர் பயம் தெளிந்துவிடும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது மூடநம்பிக்கையாக கருதினாலும் கூட இதற்குள்ளாக நிச்சயமாக நல்ல மகத்துவம் இருக்கத்தான் செய்கிறது. இன்றைய விஞ்ஞானமும் கூட இதை ஒப்புக்கொண்டிருக்கிறது. எனவே தண்ணீர் என்பது வெறும் தண்ணீர் மாத்திரமல்ல, பிரபஞ்ச பேராற்றலை இழுத்து நமக்கு தரக்கூடிய சக்தி கேந்திரமாக இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு விட்டால் நம் முன்னோர் சொன்னது உண்மை என்று நமக்கு புரிந்துவிடும். ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய நமக்கு இதற்கான விடை தெரிந்து விட்டால் நிச்சயமாக நாம் இதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம், நம் சந்ததிகளுக்கும் இதை கடத்தி செல்வோம். அடுத்து மற்றும் ஒரு விடயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். முதியவர்களையும் வயதிலே பெரியவர்களையும் குருமார்களையும் குழந்தைகளையும் அரசியல்வாதிகளையும் அரசு எந்திரத்தில் இருப்பவர்களையும் வெறுங்கையிலே சென்று சந்திக்க கூடாது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். பெரியவர்களையும் குழந்தைகளையும் வெறுங்கையோடு சந்திக்க கூடாது. அவர்களுக்கு ஏதாவது உணவு, பழங்கள், இனிப்பு ஆகியவற்றை கொண்டு போய் கொடுத்தே சந்திக்க வேண்டும் என்பது மரபு. இது எதற்காக என்று கேட்டால், குழந்தைகள் தெய்வத்திற்கு சமமானவர்கள். அந்த குழந்தைகளுக்கு விருப்பப்பட்ட உணவுப் பொருளை கொடுக்கும் போது அந்த உணவை சுவைக்கக்கூடிய அந்த குழந்தை நம்மை அன்போடு பார்க்கிறது. அன்பு என்கிற ஒன்றுதான் அனைத்து உயிர்களையும் பந்தப்படுத்தி வைத்திருக்கிறது. குழந்தைகளுக்கு தரக்கூடிய இனிப்பு முதலாகியவை அந்த குழந்தைகளின் மன மகிழ்ச்சியை நாம் உருவாக்கி கொடுக்கும் போது அந்த குழந்தைகள் உடலில் இருந்து ஒரு அற்புதமான அதிர்வலைகள் வெளிப்படும். அந்த அதிர்வலைகள் காரணமாக நாம் அந்த குழந்தைகளை தொட்டு தூக்கும் போது அதனுடைய ஸ்பரிசத்தின் காரணமாக நமக்குள்ளும் நல்ல அதிர்வுகள் ஏற்படும். அதுபோல குருமார்கள், ஞானிகள், மகான்கள், பெரியவர்களை சந்திக்கும் போது வெறுங்கையோடு செல்லக்கூடாது. அவர்கள் அவர்களுடைய நிலையிலே இருந்து நாம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பொருட்களை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய ஆசி நமக்கு கிடைக்கும். பிரபஞ்ச பேராற்றல் இருவருக்கும் சாட்சியாக இருந்து நல்லவற்றை கொடுக்கும். இது இருவருக்கும் ஏற்படக்கூடிய மனப்புரிதலுக்கும் வழிவகுக்கும். நம்முடைய முன்னோர்கள் எதை சொல்லி இருந்தாலும் காரணமில்லாமல் சொல்லி இருக்க மாட்டார்கள். எனவே இனிமேலாவது நாம் குழந்தைகளையும் பெரியவர்களையும் முதியோரையும் அரசு நிலையிலே பெரிய நிலையிலே இருப்பவர்களையும் சந்திக்கும் போது ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போய் கொடுத்து காணிக்கையாக்கி அவர்களை சந்திப்பதை வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். அதனால் பயன் உண்டு. இது லஞ்சம் என்கிற வகையிலே வராது. முறையாக ஒருவரை சந்திக்கும் போது அன்றைய நாளிலே கையிலே எலுமிச்சம்பழம் வைத்திருப்பார்கள். எலுமிச்சம்பழத்தை அவரிடத்திலே கொடுத்து அவரிடத்திலே அன்பை பரிமாறிக்கொள்வதை அன்றைய நம்முடைய முன்னோர்கள் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். பழங்கள், பூக்கள், இப்படி எதையாவது பொருட்களை கொடுப்பது வழக்கம். இந்த வழக்கம் நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கியது. அது இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய பல வகையான நிலைகளிலே நீங்கள் பார்க்கலாம். அவர்களை சந்திப்பவர்கள் எல்லாம் அவர்களை சந்திக்கும் போது அவர்களுக்கு பூங்கொத்து கொடுப்பது அல்லது அவர்களுக்கு துண்டு முதலாகியவற்றை அணிவிப்பது, மாலை அணிவிப்பது, இவற்றை செய்து கொண்டிருப்பதை பார்த்திருக்கலாம். இவையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி கொடுத்தவை. ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்திப்பது என்பது வழக்கமாக இருந்தது. இது காரியம் சாதித்துக் கொள்வதற்காக செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, பெரிய முதியவர்கள் மற்றும் ஆன்மீகத்திலே சான்றோராக இருப்பவர்கள் குருமார்களை சந்திக்கும் போது நிச்சயமாக அவர்களுக்கு பழங்கள் முதலாகிய ஏதாவது பொருட்களை கொடுத்து அவர்களை வணங்கி அவர்களிடம் ஆசி பெற வேண்டும் என்பதே நம்முடைய முன்னோர் சொல்லிக் கொடுத்தது. செய்தால் பலன் உண்டு. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.